தப்பு தானே அந்த மாதிரி திட்டு. அவர் மட்டும் என்ன சாப்பிட்றாரு? அவர் அதே தானே சாப்பிட்றாரு. ஆ, தப்பு தான் அவர் பேசுறது.
பொதுமக்கள்லாம் ஓட்டு போட்டு தான் அவர் அமைச்சர் ஆயிருக்காரு.
ஆமாம்,
இந்த அமைச்சரே இந்த மாதிரி இழிவா பேசுறாரு. அதாவது கோயில் முன்னாடி ஒரு ஒரு கோயில் சன்னதிக்கு முன்னாடி இந்த மாதிரி பேசுறாரு. அது எப்படி பாக்குறீங்க?
தப்பு தான் அவர் பேசுறது. அவரும் இந்து தானே, அப்புறம் எதுக்கு இந்து அந்த மாதிரி பேசுறாரு? தப்பு தான் பேசுறது. அப்போ அவரு நின்று தானே சாமி பார்க்கணும். அவர் மட்டும் எதுக்கு நேராக போனோடனே பார்க்குறாரு? அவரும் எங்களை மாதிரி மனுஷால் தானே.
அவர் அமைச்சரா இருக்காருல்ல.
அவர் அவர் அமைச்சர் இருக்கிற யா யாரு கொடுத்தது அது? நான் எங்களை மாதிரி ஆளுங்க போட வருஷம் அவர் அமைச்சராக இருக்காரு. அப்புறம் என்ன அவரு? ஆமாம், நாங்கள் ஓட்டு போட வருஷம் அவர் இருக்கிறாரு. அது அவருக்கு தான் தெரியணும் எதுக்கு இவ்வளோ கேவலமாக பேசுறாரு அப்படின்ட்டு.
அதான் அந்த அமைச்சரே வந்து முன்ன அதை சாப்பிடணும். அவரை மக்கள் சாப்பிடக்கூடாது. முன்ன அமைச்சர் சாப்பிட்டா முன்ன மக்கள் ரெண்டாவது சாப்பிடுவாங்க. நாங்கள் தானே கொடுக்குறோம் எல்லாமே. மக்கள் பார்த்து தான் எல்லாம் செய்கிறோம். நீங்கள் அப்புறம் அதுக்கு போது எங்களுக்கு செய்றீங்க. எங்ககிட்ட இருந்து வாங்கி தான் நீங்கள் எங்களுக்கு கொடுக்குறீங்க. வேணாம், நாம் வந்து அவங்கள வந்து டேட்டா நமக்கு கொடுக்க கிடையாது. மக்களோட சொத்தை தான் வாங்கி தான் அவங்க நமக்கு தராங்க. மக்கள் அதான் அவர் சாப்பிட்டு கொடுத்தாருன்னா நாம சாப்பிட்டா போகுது. அதான் அவர் அதை சாப்பிட்டாருன்னா நாம சாப்பிட வேண்டியது தான். அவர் சாப்பிடாத போது நாம் எப்படி சாப்பிட முடியும்? அவர் சாப்பிட்டு காட்டினா நம்ம சாப்பிட வேண்டியது தான். ஆ அந்த வந்து பணம் மூலம் யாரால ஆனது? நம்மளால தான் ஆகணுங்க. நாம் வந்து கொடுத்தது தான். நம்ம ஓட்டு போட்டு தரது தான் தப்பு. நம்மக்கிட்ட அந்த வாங்கி தான் நமக்கு கொடுக்குறாங்க. ஒன்று அவங்க வீட்டு சொத்தாயிடுச்சு கொண்டாந்து நமக்கு கொண்டாந்து கொடுக்கல. அவங்க பணம் கொடுக்குறாங்களா? அவங்க சொந்த வாய்ப்பு கொடுக்குறாங்க? அவங்க நிலத்தை விற்று கொடுக்குறாங்களா? அவங்க புள்ள குட்டி சம்பாதிச்சு கொடுக்குறாங்களா? நம்ம வாய்ப்பு தான். நம்ம வாய்ப்பு குடிச்சு சம்பாதிச்சு கொடுக்குறத திருப்பி ரிட்டர்ன் நமக்கு தராங்க. அது நம்ம மேலே வந்து கடனை வேற ஆக்குறாங்களே, கடன் ஆக்கிட்டாங்களே. நாட்டில் எத்தனை கோடி கடனை கொண்டாந்து ஒரு மக்கள் மேலே வந்து பத்து லட்சம் பாஞ்சு லட்சம் கடனை உண்டாக்கிட்டாங்க. மக்களை என்னைக்கு கிடைக்கிறது அந்த கடனை? நம்மகிட்ட இருந்தே வாங்கி நம்மளே கடன் ஆக்கிட்டாங்க. ஆனால் சம்பாதிச்சு அவங்க சம்பாதிச்சிட்டாங்களே.
இல்ல, மக்களுக்காக தானே பண்றாரு.
ஆ என்ன சம்பா பண்ணுறாரு மக்களுக்காக? என்ன பண்ணுறாரு? அவங்க தான் பணக்காரனாங்க. அவங்க புள்ள குட்டி தான் நல்லா இருக்குது. நம்ம புள்ள குட்டி எது நல்லா இருக்குது? அவங்க தான் சொகுசான காரில் போகிறாங்க. நீ எதில் போகிற? காரில் போகிற செருப்பு இல்லை நமக்கு. ஆ எதில் போவீங்க? நம்ம எந்த கார் போகிறோம்? சைக்கிள் வாங்க நமக்கு வயசு இல்லை. அவங்க ஆடி கார் வாங்குறாங்க, பென்ஸ் கார் வாங்குறாங்க, எல்லா காரும் அவங்க வாங்குறாங்களே. நமக்கு யார்கிட்ட இருந்து வாங்குறாங்க? நம்மகிட்ட இருந்து தானே அவங்க வாங்குறாங்க. அவங்கள நம்ம கொடுக்குறாங்க. நம்ம கொடுக்கறதுல தான் அவங்க வாங்கி சாப்பிட்றாங்க. அவங்களோட வாய்ப்பு நமக்கு சாப்பிடலையே. ஆ.
வன்மையாக கண்டிக்கிறேன். ஏன்னா ஒரு மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட பிரதிநிதி அவர். அவரே அவர் ம அந்த கோயிலில் பாதுகாப்பு கொடுக்க வேண்டிய அறநிலைத்துறை அமைச்சராக இருக்கார். அவர் மக்களை அந்த அது உள்ளுக்குள்ளே வர கோயில் வர பக்தர்களை இது மாதிரி பேசுகிறத கண்டிக்கிறோம். ஏன்னா அவர் மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட, அவர் சும்மா நார்மலான மாவட்ட செயலாளராக இருந்த ஒரு மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட அமைச்சர். அவர் பேசுறது கண்டிக்கத்தக்கது. அவர் அமைச்சராக இருக்க தகுதியே இல்லை. சென்னையில் பார்த்தசாரதி கோயிலாண்ட முன்னாள் ஆளுநர் அவங்க பாதுகாப்போட வராங்க. ஒரு பத்து பேர் கூட வராங்க. அது ஒன்றும் தப்பு இல்லை. இவங்க dmk ஒரு வட்டச்செயலாளர் கவுன்சிலர் வரும்போதே நூறு பேர் கூட தான் போகிறாங்க ஒரு இடத்துக்கு கோயில், எந்த கோயில் போனாங்க. அதை கண்டிக்க த தகுதி தகுதி இல்லாத அமைச்சர் இந்த மாதிரி இந்து நம்ம பாரதிய ஜனதா முன்னாள் ஆளுநரும் மாநிலத்தில் அவர் இது மாதிரி பண்ணது அதையும் வன்மையாக கண்டிக்கிறோம். மக்கள் தான் முடிவு எடுக்கணும். நல்லா தீர்ப்பு. தொடர்ந்து இந்துக்களுக்கு எதிராகவே குரல் கொடுத்துருக்காரு. அவர் இந்து அறநிலைத்துறை அமைச்சராக இருக்கிறதுக்கே சுத்தமாக தகுதி இல்லை.